மக்களே, நேற்றுக்கு நைட்டு என் ஹஸ்பண்டை போட்டு ஒரே டார்ச்சர் பண்ணிட்டேன். என்னென்னா, நைட்டு எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு. இவங்க வேற ஒரே திட்டு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிரியாணி கேட்க பியாய் ஏதாவது பிடிச்சிட்டா உனக்கு, நைட்டு எங்கட்டி கிடைக்கும் அப்படின்னு. வாங்கங்க, நீங்கள் எந்த இதில் இருக்கீங்க? இப்போ ட்ரெண்டிங்காக மிட் நைட் பிரியாணி ஒன்று நம்ம நாகர்கோயிலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியா, எங்கே இருக்குது அந்த கடை அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து பார்வதிபுரம் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, கட்டையமலை பார்வதிபுரம் பாலத்துக்கு கீழே இருக்குது விஎஸ் பிரியாணி ஷாப். கரெக்டாக வந்து பத்து மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி வரை போல் இருக்கும் போல் இருக்குது. பயங்கர கூட்டமாக வேறு இருக்குது. அந்தால இப்போவே எனக்கு பிரியாணியை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பிரியாணி ஒரு தட்டை வாங்கி நல்லா பிடி பிடின்னு பிடிச்சாச்சு மக்களே. இந்த கடை வந்து மூணு நாள் தான் இருக்கும். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே மூணு நாளும் தான். நான் வந்து ஆர்வ கோளாறுல பச்சை மிளகா சாப்பிட்டுனே பார்த்துக்காங்க. பிரியாணி அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. அதனால் பிள்ளைகளுக்கும் ரெண்டு உருண்டையை ஏற்றி, ஹஸ்பண்டுக்கும் ரெண்டு உருண்டையை ஏற்றி விட்டாச்சு. மக்களே, இந்த வீடியோவை நைட்டு தூங்காமல் செல்லு நோண்டிட்டு இருக்கோம்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் மிட் நைட் பிரியாணியை என்ஜாய் பண்ணட்டும்.